திருப்பத்தூரில் அருள்மிகு ஸ்ரீ பூமாயி அம்மன் கோவில் தேரோட்ட திருவிழா. ஓம் சக்தி பராசக்தி முழக்கங்கள் எழுப்பி வடம் பிடித்து இழுத்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள். வழிநெடுகிலும் பக்தர்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பூமாயி அம்மன் கோயிலில் பதினைந்தாம் ஆண்டு வசந்த பெருவிழாவை முன்னிட்டு தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கோயிலின் வசந்த பெருவிழா கடந்த பதினெட்டாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கி பத்தாம் நாள் திருவிழாவாக நடைபெற்று வருகிறது. இதில் ஒன்பதாம் திருவிழாவை முன்னிட்டு தேரோட்டம் நடைபெற்றது. விழாவையொட்டி கோயில் மூலவர் தங்க கவச அலங்காரத்திலும் உற்சவர் அம்மன் சிறப்பு அலங்காரத்திலும் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தேரோட்டத்தை முன்னிட்டு உற்சவ அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து உற்சவ அம்மன் வெள்ளி திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். பின்பு ஓம் சக்தி பராசக்தி என்ற முழக்கங்கள் விண்ணை பிளக்க பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இந்த தேர் ஆறுமுகம் பிள்ளை வீதி, சமஸ்கான் பள்ளிவாசல் தெரு, மதுரை சாலை, பேருந்து நிலையம் வழியாக திருத்தளிநாதர் ஆலயம், நான்கு ரோடு, தேரோடும் வீதிகளை கடந்து கோயிலை சென்றடைந்தது. தேர் செல்லும் வழிகளில் பக்தர்கள் அர்ச்சனை செய்து வழிபட்டனர். அப்போது தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலதாளங்கள் முழங்க இளைஞர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் பட்டாசு வெடித்து தேரை வடம் பிடித்து இழுத்து சென்றனர். இந்த தேரோட்டத்தில் திருப்பத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரளாக கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை வசந்த பெருவிழா குழு தலைவர் தங்கவேலு தலைமையில் நிர்வாகிகள் ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
பிரச்சனை இருக்கு, ரிப்போர்ட் போட்டு முன்னால போட்டு எல்லாரும் போங்க, முன்னால போங்க. அண்ணே ஈபிக்காரனே, ஈபிக்காரனே, ஈபிக்காரனே நிப்பாட்டுங்க. கம்பி இருக்கு, கம்பி இருக்கு. பொறுமையா வரணும், பொறுமையா வரணும். ஈபிக்காரவனையும் பார்க்கணும். தேர் இழுக்கிறவங்க பொறுமை, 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 பொறுமை வா, பொறுமை வா. இழுக்கிறவங்க பொறுமையா இழுக்கணும், வேகம் பண்ணி இழுக்க கூடாது. பொறுமையா இழுக்கணும், பொறுமையா இழுக்கணும். எல்லாரும் முன்னால போங்க, முன்னால முன்னால போங்க, முன்னால போங்க, முன்னால போங்கண்ணே, அண்ணே முன்னால போங்கண்ணே. ரதம் வருதுண்ணே, நீங்க முன்னால போங்கண்ணே. வயறு வருது, வயறு வருது, பாத்துக்கீங்க. ஈபிக்காரன் ஆண்டால இழுக்க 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 நிப்பாட்டு, பார்த்து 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 பொறுமையா. வர வருது, வாங்க, ரதம் வருது, வர வருது, வரட்டு, வரட்டு, நல்லா வரட்டு, நல்லா வரட்டு. ரதத்தை நல்லா நேரு பண்ணி, நேரு பண்ணிக்க, நேரு பண்ணிக்க, நேரு பண்ணிக்க, நேரு பண்ணிக்க. கிளம்பு, ரதம் வரட்டு, ரதம் வரட்டு, ரதம் வரட்டு, ரதம் வரட்டு, ரதம் வரட்டு, ரதம் வரட்டு. அர்ச்சனை இருக்கு, அர்ச்சனை இருக்கு, அர்ச்சனை இருக்கு, அர்ச்சனை இருக்கு, அர்ச்சனை இருக்கு. நிப்பாட்டு, நிப்பாட்டு, நிப்பாட்டு. தீவார் நாயர் பாத்துங்க, தீவார் நாயரு, தீவார் நாயரு. அப்பா ஜூஸ் எல்லாம் வாங்கி குடிக்கிறவங்க குடிச்சுங்கப்பா. தேர் இழுக்கு. ரதம் கிளம்பட்டு, ரதம் கிளம்பட்டு. நிக்கட்டு, நிக்கட்டு, நிக்கட்டு. ரதம் இழுக்க, ரதம் பொறுமையா தெரியும். ஜூஸ் ஜூஸ் வாங்கி கொடுக்கறதா குடிச்சுக்க. ஜூஸ் வாழைப்பழம் கருப்பட்டி கொடுக்குறது வாழைப்பழம். நிக்கட்டு, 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 நிக்கட்டு. வாழைப்பழம் நல்லா வாங்கணும். எல்லாரும் பல்லாண்டு வாங்கணும். அத்தா ஈஸ்வரி, நல்லா இழுப்பா, இழுப்பா. போட்டு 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 போட்டு. நிக்கட்டு, நல்லா வா, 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 நல்லா வந்துகிட்டே இரு, வந்துகிட்டே இரு. நிக்கட்டு, நிக்கட்டு, நிக்கட்டு. போங்க, அங்க அன்னதானத்தை ஏற்பாடுக்கு போங்க. தம்பி சரவணன் தலைமையில, செல்வகுமார் தலைமையில கோயிலுக்கு போங்க. வாங்க, தீவார் நாயரு, தீவார் நாயரு, எல்லாரும் பாத்துக்குங்க. அவசரப்படக்கூடாது. காலாஜி கொடுத்த உடனே தேர் நாகனே. இல்ல இருக்காது. கருப்பட்டியை போட்டா இருந்தாலும் அதான் விழுகிறதே விழுங்க. வாங்க கருப்பட்டி போட்டு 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 போகட்டு, போகட்டு. எல்லாரும் பண்ணணும். நிக்காட்டு, நிக்காட்டு, நிக்காட்டு. அர்ச்சனை இருக்கு.
நாளைக்கு பால் குடம் எடுக்கிறதுக்காக.
நாளைக்கா?